வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பா நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா இந்த 2025 ஐபிஎல்ல வந்து ஒவ்வொரு டீமும் எவ்வளவு டோட்டல் ஸ்கோர் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோல பார்க்கலாம். கண்டிப்பா வீடியோ பிடிக்கிறீங்க, பிடிச்சா லைக் பண்ணுங்க. இதுல ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கிங்ஸ் லெவன் பஞ்சாப் இருக்காங்க. அவங்க 3000 ரன் அடிச்சிருக்காங்க. அடுத்து MumbaiIndians வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐபிஎல்ல 2802 ரன் அடிச்சு சும்மா பட்டாசு கிளப்பியிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம GujaratTitans வந்து 2766 ரன் டோட்டல் ஸ்கோர் இந்த ஐபிஎல் அடிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம LSG வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2598 ரன் அடிச்சிருக்காங்க. அடுத்து RCB பார்த்தீங்கன்னா 2539 ரன் அடிச்சு இந்த வருஷம் கப்பை வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2496 ரன் அடிச்சிருக்காங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் 2386 ரன் அடிச்சு சும்மா சூப்பராக விளையாண்டுருக்காங்க. நம்ம SRH டீம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2378 ரன் அடிச்சிருக்காங்க. நம்ம சிஎஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா 2315 ரன் அடிச்சு சும்மா சம்பவம் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம கேகேஆர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1886 ரன் அடிச்சிருக்காங்க இந்த ஐபிஎல்ல. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.